சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களை, அதாவது வந்து பார்த்தீர்கள் என்றால் அதிரடி முடிவு, சின்னத்தை தேர்வு செய்ய விஜய். இதை பற்றி நாம் பார்ப்போம். பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளர் இருந்தீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதாவது தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தவெக தலைவர் விஜய் தனது கட்சிக்கான சின்னத்தை தேர்வு செய்வதில் கவனம் செலுத்தி வருவதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் மக்கள் மனதில் எளிதில் பதியும் சின்னங்களை தேர்வு செய்ய முடிவு செய்திருக்கிறார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி கப்பல், விசில், ஆட்டோ உள்ளிட்ட சின்னங்களை கேட்டு விண்ணப்பிக்க விஜய் முடிவு செய்திருக்கிறாராம். இதில் விசில் சின்னத்தின் மீது விஜய்க்கு அதிக ஆர்வம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதற்கு தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். இதனையடுத்து நம்ம பார்க்கும் பொழுது என்ன மாதிரியான விஷயங்கள் தெரிகிறது மக்களே? விஜய் வந்து அவருடைய கட்சியின் சின்னத்தை பற்றியான ஒரு சிறு குறிப்பு ஒன்று சொல்லியிருக்கிறார். என்னவென்று பார்த்தால், கப்பல் சின்னம், விசில் சின்னம், ஆட்டோ சின்னம் உள்ளிட்ட சின்னங்களை கேட்டு விண்ணப்பிக்க விஜய் முடிவெடுத்திருக்கிறார் என்று தான் எதிர்பார்க்கப்படுகிறது. பார்ப்போம் என்ன மாதிரியான சூழல் மாற்றிக்கொண்டு இருக்கிறது என்று பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஒரு நெருக்கடியாகத்தான் இருந்து கொண்டிருக்கும். அதாவது இந்த கரூர் சம்பவத்தை அவருக்கு அடுக்கடுக்காக ஒரு முற்றுப்புள்ளியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த நிலையில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த குடும்பத்திற்கு அவர் தொலைபேசி மூலமாக வந்து நல்ல அறிவுரைகளை சொல்லிவிட்டு அவர்களுக்கு தேவையான எல்லாத்தையும் செய்து கொண்டு தான் விட்டார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்று பார்த்தால் இவருக்கு முன் உதாரணமாக இருக்கக்கூடிய திமுக, அதாவது திமுகவில் நடக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஊழலும் சதிகளும் அதை மாற்றுவது தான் அவருடைய வழக்கம் என்று இருக்கப்படுகிறது. அதாவது அடுத்த நான்கு ஆண்டுகள் ஆட்சி யாருக்கு அமையும் என்று பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஏனென்று பார்த்தால் திமுக கையில் கிடைத்தால் இன்னும் நல்லது நடக்குமா, இல்லை தமிழக வெற்றி கழகத்திற்கு இந்த இன்னும் நான்கு ஆண்டுகள் கிடைத்தால் இன்னும் சிறப்பாக நடக்குமா என்று பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இந்த இர இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுக்க பொறுத்த வரைக்கும் யாருக்கு வேண்டாலும் வேண்டுமானாலும் அமையலாம் என்று தான் எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். அதிரடியான முடிவு என்னன்றது கடைசியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.